வணக்கம் மக்களே. ஜெர்மனியில் குற்றவாளி என உறுதி செய்யப்பட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கை தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு கடத்தும் நடவடிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு மனித உரிமைகள் தொடர்பான அச்சுறுத்தல் காரணமாக ஆப்கானிஸ்தான் நாடு கடத்தும் நடவடிக்கையானது ஜெர்மன் நிர்வாகத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. புலம்பெயர் மக்களை நாடு கடத்தும் நடவடிக்கை மீண்டும் தொடங்கிய ஜெர்மனி இந்த நிலையில் கடந்த வாரம் உள்ளூர் விழா ஒன்றில் கத்தியால் தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதுடன் தாக்குதல்தாரி I S ஆதரவாளர் என்பது வெளிச்சத்திற்கு வந்ததும் நாடு கடத்தும் நடவடிக்கை மீண்டும் முன்னெடுக்க வேண்டும் என்ற அழுத்தம் கூட்டணி அரசாங்கத்திற்கு ஏற்பட்டது. மேலும் ஜூன் மாதம் ஜெர்மன் போலீஸ் அதிகாரி ஒருவரை ஆப்கான் நாட்டவர் கொலை செய்துள்ளதும் அரசாங்கத்திற்கு சிக்கலில் தள்ளியுள்ளது. இந்த நிலையில் வியாழக்கிழமை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ள அரசாங்கம் புலம்பெயர் கொள்கைகளை கடுமைப்படுத்தப்படும் என்றும் நாடு கடத்தப்படும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தாக்குதல்தாரி I S ஆதரவாளர் என்பது வெளிச்சத்திற்கு வந்ததும் நாடு கடத்தும் நடவடிக்கை மீண்டும் முன்னெடுக்க வேண்டும் என்ற அழுத்தம் கூட்டணி அரசாங்கத்திற்கு ஏற்பட்டது. மேலும் ஜூன் மாதம் ஜெர்மன் போலீஸ் அதிகாரி ஒருவரை ஆப்கான் நாட்டவர் கொலை செய்துள்ளதும் அரசாங்கத்திற்கு சிக்கலில் தள்ளியுள்ளது. இந்த நிலையில் வியாழக்கிழமை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ள அரசாங்கம் புலம்பெயர் கொள்கைகளை கடுமைப்படுத்தப்படும் என்றும் நாடு கடத்தப்படும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தற்போது பிரான்ஸ் செய்திகள். பிரான்சின் வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயம் தீயில் எரிந்து நாசமானது. வடக்கு பிரான்சில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயத்தில் உள்ளூர் நேரப்படி இன்று திங்கட்கிழமை அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. தீயின் விளைவாக அதன் மணிக்கூடு இடிந்து விழுந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். செயின்ட் ஒமர் பகுதியில் அமைந்துள்ள இம்மாக்குலேட் கன்செப்ஷன் சர்ச் தேவாலயத்தில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தின் காரணமாக முதற்கட்ட தகவல்களில் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட வீடியோக்களில் பெரும் தீக்குழம்புகள் மற்றும் புகை வானத்தில் உயர்ந்து செல்லும் காட்சிகள் காணப்பட்டன. பி எஃப் எம் டிவி செய்திகள் நிறுவனத்தின்படி தகவல் படி இந்த தீயின் யாருக்கும் காயம் அடையவில்லை மற்றும் மேலும் தொண்ணூறு தீயணைப்பு வீரர்கள் இந்த தேவாலயத்தில் உள்ள கட்டுப்படுத்தப்பட்ட களத்தினுள் அனுப்பப்பட்டனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை ஏழு பதினைந்து மணியளவில் தேவாலயத்தில் ஏற்பட்ட தீ கட்டுப்படுத்தப்பட்டாலும் அதிகம் சேதம் ஏற்பட்டும் உள்ளது. பிரெஞ்சு ஊடகங்கள் தெரிவித்தபடி இந்த தேவாலயத்தில் கூரை, மணிக்கூடு மற்றும் கோபுரம் இடிந்து விழப்பட்டன. தற்போது சுவிஸ் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சுவிஸ் குடிமக்களை விட சில வெளிநாட்டவர்கள் அதிக ஊதியம் பெறுவதாக அண்மையில் மேற்கொண்ட புள்ளி விபரவியலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸில் அதிக ஊதியம் பெறும் வெளிநாட்டவர்கள் சுவிட்சர்லாந்தில் மேலார் மாவட்டத்தில் பணியாற்றும் வெளிநாட்டவர்களுக்கு சுவிஸ் குடிமக்களை விட அதிக ஊதியம் வழங்கப்படுகின்றதாம்.
இத்தகைய பணி செய்யும் சுவிஸ் நாட்டவர்களுக்கு சராசரியாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு சுவிஸ் பிராங்குகள் ஊதியம் வழங்கப்படும் நிலையில், அதே பணி செய்யும் வெளிநாட்டவர்களுக்கு சராசரியாக ஒரு லட்சத்தி முப்பது சுவிஸ் பிராங்குகள் ஊதியம் வழங்கப்படுகின்றதாக புள்ளிவிவரவியல் அலுவலகம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பகுதி நேர பணி செய்பவர்களுக்கு அதிக ஊதியம் வழங்கப்படுவதும் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. இந்த பணிகளை பொறுத்தவரை அவற்றை செய்பவர்கள் அந்த நாட்டவர்கள் என்பதை விட அந்த பணிக்கு பணியாளர்கள் கிடைக்காததே அந்த பணிகளில் கூடுதல் ஊதியம் வழங்கப்படுவதற்கு காரணம் என்கின்றார்கள் மனிதவளத்துறை நிபுணர் ஒருவர். நன்றி.